சந்தோஷம். எனக்கு எதிர்க்கவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. ஏன்னா சென்ற வாரம் பெங்களூர் புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன். 2 மாதங்களுக்கு முன்னாடி தர்மபுரி புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கெல்லாம் புத்தக கண்காட்சிக்கு வரக்கூடிய கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்து பார்க்கும்போது நம் kanchipuramத்தில் ஒவ்வொரு நாளும் புத்தக கண்காட்சிக்கு இவ்வளவு கூட்டம் வருவதை பார்க்கிற போது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. அதற்காகவே ரொம்ப அழகான ஒரு அறிமுகம் கொடுத்தாங்க. உண்மையிலே எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஒரு பேச்சாளனா உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போய் பேசுறது ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். ஆனா ஒரு பேச்சாளன் அவனுடைய மண்ணிலே அவனுடைய ஊரிலே பேசுவதுங்கிறது இன்னும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்படியான ஒரு பெரிய மகிழ்ச்சியான மனநிலையோடு நான் இருக்கிறேன். kanchipuram, இங்க இருக்க நிறைய பேருக்கு kanchipuram தான் சொந்த ஊரா இருக்கும். நிறைய பேருக்கு வேற ஊர்ல இருந்து பல்வேறு சூழலுக்காக kanchipuram வந்தவங்களா இருப்பீங்க, அப்படிதானே? ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். எவ்வளவு பேருக்கு இங்க kanchipuramமே பூர்வீகம்? பாருங்க, நான் சொன்னது கரெக்டா சொல்லியிருக்கேன். ஒரு பாதி தான், மீதி பாதி வெளியிலிருந்து kanchipuramத்துக்கு வந்தவங்களா இருப்பாங்க. இந்த kanchipuram இருக்கு பாருங்க, ரொம்ப பெருமைக்குரிய ஒரு ஊர். எந்த அளவுக்கு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு ஊர் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் காளிதாஸ் தெரியும்ல, வடமொழியில ரொம்ப பெரிய ஒரு இலக்கியம் படைத்த கவிஞர் காளிதாஸ். அவரு எதெல்லாம் ரொம்ப தி பெஸ்ட்னு சொல்லி ஒரு பாட்டு எழுதினார் வடமொழியில, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. புஷ்பேஷி ஜாதி புருஷேஷி விஷ்ணு நாரேஷி ரம்பா நகரேஷி காஞ்சின்னு எழுதினார். அப்படின்னா என்ன அர்த்தமா? பூக்களிலே சிறந்ததென்றால் மல்லிகை, ஆண்களிலே சிறந்தவர் என்றால் மகாவிஷ்ணு, பெண்களிலே அழகானதில் சிறந்தது ரம்பை என்றால் இந்த உலகத்தில் சிறந்த நகரம் kanchipuram என்று காளிதாசன் சொல்கிறார். நான் ஏன் முதல்ல வடமொழியிலிருந்து சொல்றேன்னா, சில விஷயங்கள் நம்மளே நம்ம பெருமையை சொல்றதை விட வெளியில இருக்கவங்க சொல்ற பெருமை தான் உண்மையிலேயே இன்னும் பெரிய பெருமையா இருக்குங்கிறதால நான் காளிதாசருடைய இந்த பாட்டை சொல்லுகிறேன். இந்த kanchipuram ரொம்ப பெருமை நிறைந்தது, பல அற்புதங்கள் இருக்கு. அதுல நான் ரொம்ப ரசிக்கிற ஒண்ணு kanchipuramத்துக்காக என்னன்னா, எல்லா ஊருக்கும் போனீங்கன்னா ஒரு ஊர் தான், ஒரு திருவள்ளூர் தான், ஒரு சென்னை தான்.
ஒரு சேலம் தான். ஆனா kanchipuram எடுத்தீங்கன்னா சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, பௌத்த காஞ்சி, சமண காஞ்சி என்று ஒவ்வொரு சமயத்துக்கும் தனி இடம் கொடுத்த ஒரே நகரம் இந்த இந்தியாவில் kanchipuram தான். தனித்தனியாக பெருமை. அதே போல இந்த kanchipuram சேர்ந்த நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்களும் இதுல இருக்கிறது. இலக்கியங்களிலே இருந்து தமிழருடைய பெருமையை தெரிந்து கொள்வதற்கு சமம் kanchipuramத்திலே இருக்கிறவர்கள் இலக்கியத்திலிருந்து kanchipuramத்தோட பெருமையை தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய. ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம மாத்தி வச்சிருக்கோம். அதை சொல்றதுக்கு எனக்கு இந்த மேடை தான் சரியான மேடை. நான் சேலத்துல போய் சொன்னா யாராவது கேட்பாங்களா? கோயம்புத்தூர்ல போய் சொன்னா யாராவது கேட்பாங்களா? kanchipuramத்துல சொன்னாதான் கேட்பாங்க. கேட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. 1 ஹவர் நான் பேசதான் போறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, kanchipuramத்தை பத்தி ரொம்ப வரலாற்று சிறப்பு. ஆனா அதுல வருத்தமான சில விஷயங்களும் நம்ம kanchipuramத்துல இருக்குது. என்ன? நல்ல தமிழ் சொற்கள் kanchipuramத்திலே உண்டு. அது எந்த அளவுக்கும் நம்ம மாத்தி மோசமா பண்ணணுன்றது நம்மளை விட்டா வேற ஆள் கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் சொல்ற முக்கியமான ஒரு இடம் kanchipuramத்துல இருக்கு, தெரியுங்களா? கங்கனா மண்டபம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. எல்லாருக்கும் தெரியுங்களா? கங்கனா மண்டபம்னு ஒரு இடம், ஒரு ஸ்டாப்பிங் அது கங்கனா மண்டபம். நான் நிறைய முறை சின்ன வயசுல இருந்து யோசிச்சிருக்கேன், அது என்னடா கங்கனா மண்டபம்? கங்கனான்னு இப்பதான் ஒரு ஹீரோயின் புதுசா வந்திருக்கிறாங்க தெரியும். அந்த காலத்துல யாரு கங்கனான்னு இருந்தது, கங்கனா மண்டபம்னு ஒரு பேரு? வரலாற்றை தேடி உள்ள போனாதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கங்கை வரைக்கும் போர் செய்து வென்ற தமிழ் மன்னன் ராஜேந்திரனின் பேரிலே கங்கை கொண்டான் மண்டபம் என்று ஒன்றை நிறுவினார்கள். கங்கை கொண்டான் மண்டபத்தை தான் நாம் எல்லோரும் நல்ல தமிழிலே கங்கனா மண்டபம் என்று மாற்றியிருக்கிறோம். எவ்வளவு நல்லா அழகா இருக்குல்ல? ஏன் அது கங்கை கொண்டோன்னு சொன்னா கஷ்டமா இருக்கு, கங்கனா அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கு அப்படின்னு மாத்தி வச்சிருக்கோம். kanchipuram பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, மானாம்பதி. எத்தனை பேருக்கு தெரியும் அந்த ஊர்? எல்லாருக்கும் தெரியும் மானாம்பதி. மானாம்பதினா என்னங்க சார்? மானாம்பதி அது இல்ல அந்த ஊர் பேரு தெரியுங்களா? ராஜராஜ சோழனோட வானவன் மாதேவி. உங்களுக்கு இப்படி சொன்னா தெரியாது. பொன்னியின் செல்வன் ஒரு படம் வந்துச்சு, அதுல நம்ம ஜெயம் ரவி சார் ராஜராஜ சோழனா நடிச்சிருந்தார். என் பசங்க கிட்ட சொல்லுவான், ராஜராஜ சோழன் தெரியுமா? தெரியும் சார், ஜெயம் ரவி தானேங்கிறான். அவனுக்கு அதான், அவன் பொன்னியின் செல்வன் படம் பார்த்திருக்காங்க, அதுதான் அவனுக்கு தெரியும். அதுல அவருடைய காதலியா வரும் அவர் படத்தை முடிச்சிட்டாங்க. வரலாற்றில் ராஜராஜ சோழனுக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, அவ பேரு வானவன் மாதேவி. அவள் பெயரிலே உருவாக்கப்பட்ட ஊர் தான் வானவன் மாதேவிபுரம் தான் இன்னைக்கு மானாம்பதினு ஆயிடுச்சு. எவ்வளோ சுருக்கிட்டு பாருங்க. நம்ம பேரை சுருக்கினா ஒத்துப்போமா?
ஆனா நல்ல தமிழ் பெயர்களை kanchipuramத்திலே நாம் சுருக்கிட்டோம். எந்த அளவுக்கு சுருக்கியிருக்கோம்? அதோ இங்க பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, ஓரிக்கை. நிறைய பேர் ஓரிக்கையில இருந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓரிக்கையினுடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? வேகவதிக்கும் பாலாத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஊர் ஓரிக்கை. அது என்னங்க ஓரிக்கை? அது என்ன ஓரிக்கை? சார், அதுக்கு ஒரு அழகான வரலாறு இருக்குங்க. நான் இன்னும் ரசிக்கிற ஒரு விஷயம், kanchipuramத்துல சாமிக்கெல்லாம் பேரை ரொம்ப அழகா தமிழ்ல வச்சிருவாங்க நம்ம kanchipuramத்துல, தெரியுங்களா? இப்ப ரீசெண்டா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. எந்த கோயிலுக்கு
ஏகாம்பரநாதர் கோயில்.
சொல்லலாமே, பேரை சொல்ல தப்பு இல்லையே.
ஏகாம்பரநாதர் கோயில்.
நான் அப்பப்ப ஏன் கேட்டுக்கிறேன்னா சரியா சொல்றேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஏகாம்பரநாதர் கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நம்ம அவருக்கு வைக்கிற பேர் என்ன? ஏகாம்பரம்னு சொல்றோம், ஏகம்பன் அப்படின்னு சொல்றோம். அவருக்கு உண்மையிலேயே தமிழ்ல ஒரு பேர் வச்சோம், தெரியுங்களா? யாராவது சொல்லுங்க, சந்தோஷப்படுவோம் சொன்னீங்கன்னா. யாராவது ஒருத்தர் தெரிஞ்சா சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏகம்பன். பாருங்க, தெரிஞ்சு என்ன பேர் தெரியுமா தமிழ்ல ஏகம்பனுக்கு? தழுவ குழைந்த நாதர்னு பேர். அது என்னங்க தழுவ குழைந்த நாதர்? உமையம்ம மணல்ல சிவலிங்கம் செஞ்சு வழிபட்டுட்டே இருந்தாளா? நதி பெருக்கெடுத்து வந்துச்சா? அந்த அம்மா சிவலிங்கத்துக்கு ஏதாவது ஆயிரமேன்னு கட்டி பிடிச்சாலா? அப்படிதானே பாக்குறோம் படத்தெல்லாம் பாக்குறோம். கோயிலுக்கு போனாலே அந்த அம்மா சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கிறத நம்ம பாக்குறோம். ஏகம்பநாதர் கோயில்ல கட்டி பிடிச்சாலா? சிவபெருமானுக்கு கூச்சமா இருந்துச்சான். கட்டி பிடிச்ச உடனே அது வெக்கப்பட்டார், குழஞ்சாராம். உமையம்மை தழுவ குழைந்ததால் அவருக்கு தழுவ குழைந்த நாதர் என்கிற அற்புதமான தமிழ் பெயரை நம்முடைய ஏகம்பனுக்கு வைத்திருக்கிறோம். அதே மாதிரி இங்க ஒரு பெருமாள் இருந்தார். பல்லவ மன்னன் காலத்துல திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு பெரிய, திருமழிசை ஆழ்வாருக்கு ஒரு பெரிய பவர் இருந்ததுன்னு தெரிஞ்சுது. அவர் சொன்னார்னா இளமை ஆயிடுவாங்களாமே, என்னை கொஞ்சம் இளமையாக்க சொல்லுன்னு பல்லவ மன்னன் கேட்டான். கணிக்கண்ணன் ஒரு அந்த கோயிலுக்கு பூஜை பண்றவங்க கிட்ட போய் மன்னன் சொன்னான், என்னை மாத்த சொல்லு, உன் குரு தானே, உன் குரு தானே திருமழிசை ஆழ்வார், மாத்த சொல்லு. திருமழிசை ஆழ்வார் சொன்னாரு, பண்ண முடியாதுன்ட்டார். இந்த ராஜா என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஒண்ணு பண்ண முடியாதுன்னா நீ இங்க இருக்கவே கூடாது, உன்னை நாடு கடத்துறேன்னு கணிக்கண்ணனை நாடு கடத்தினார். உடனே திருமழிசை ஆழ்வாருக்கு இந்த செய்தி வந்துச்சு. என்ன தெரியுமா பண்ணார்? நேரா பெருமாள் கிட்ட போய் நின்னார். பாருங்க, ஏன் kanchipuram ரொம்ப சிறப்புனா இங்க இருக்கிற தெய்வங்கள் அவ்வளவு சிறப்பு. பெருமாள் கிட்ட போய் நின்னார். நின்னுட்டு சொன்னாரு, யாரு? திருமழிசை ஆழ்வார் சொல்றாரு, கணிக்கண்ணன் போகின்றான், காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவன் நான் செல்கின்றேன், உன் பைனாக பாயை சுருட்டி கொள்னு சொன்னார். யார்கிட்ட? பெருமாள் கிட்ட போய் சொல்றாரு. நானு என் சிஷ்யனை ஊரை விட்டு போக சொல்லிட்டான், இப்ப நானும் போக போறேன், உனக்கு இப்ப என்ன இங்க வேலைங்கிறார். யார்கிட்ட? பெருமாள்கிட்ட. நீ என்ன பண்ற? படுத்துன்னு இருக்க பாரு, ஒரு பாய் போட்டு. பெருமாள் எதுங்க பாய்? பைநாகம் நான் அந்த பாம்பு தானே பாய். அவர் சொல்றாரு, உன் பைநாக பாயை சுருட்டிக்கொள். இப்ப பெருமாள் என்ன பண்ணிருப்பாங்க நினைக்கிறீங்க? கழுத்து மேல ஒண்ணு போட்டு நீ யாரா என்ன சொல்றதுக்கு போடா தானே சொல்லணும். பெருமாள் என்ன பண்ணாரா, பைநாக பாயை சுருட்டி அக்கலத்துல வச்சுக்கிட்டு திருமழிசை ஆழ்வார் பின்னாடியே வந்துட்டார். வந்தவரு ஒரு நாள் ராத்திரி எங்க தங்கினாரா? பாலாருக்கும் வேகவதியாருக்கும் நடுவுல தங்கினார். இந்த மூவரும் திருமகள் நால்வரும் ஒரு நாள் இருந்த இடம் என்பதால் ஓர் நாள் இருக்கை ஓரிக்கை என்கிற பெயரானது என்பது வரலாறு.
நீங்க என்ன யூடியூப் என்ன சேனல்?
அது கூட பெரிய விஷயம் இல்ல.
லைவ் போதா?
ராஜா வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணி மன்னிப்பு கேட்டார்.
லைவ் பண்ணக்கூடாது சார், கட் பண்ணிடுங்க. லைவ் பண்ணக்கூடாது.
திரும்ப திருமழிசை பெருமாளை பார்த்து சொல்றாரு, கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமர பூங்கட்சி மன்னா.
தமிழ்ல பேசுறாரு எடுக்கிறோம். இதெல்லாம் இருக்கு. அப்படிலாம் பேசக்கூடாது சார். நீங்க கட் பண்ணுங்க. நீங்க போய் பண்ண சொன்னா புரிஞ்சு.
நிறைய பேர்
சொன்னா புரிஞ்சு.
போறது எதுக்குன்னா மிச்சரம் நல்லா இருக்குங்கிறது போறது எதுக்குன்னா மிச்சரம் நல்லா இருக்குங்கிறதுக்காகவே போறாங்க நிறைய பேர்.